ஹாய் மக்களே, இன்றைக்கி கோல்டு ரேட் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 22 கேரட் கோல்டு ஒரு கிராமோட விலை 9015 ரூபாய், 275 ரூபாய் விலை குறைந்திருக்கு. 24 கேரட் கோல்டு ஒரு கிராமின் விலை 9835 ரூபாய், 300 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. 18 கேரட் கோல்டு ஒரு கிராமின் விலை 7465 ரூபாய், 225 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராமுக்கு 111 ரூபாய் விற்கப்படுகிறது. ஒரு கிலோவிற்கு 1,11,000 ரூபாய் விற்கப்படுகிறது. 18 கேரட் கோல்டு ஒரு சவரனோட விலை 59,720 ரூபாய், 1800 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. 22 கேரட் கோல்டு ஒரு சவரனோட விலை 72,120 ரூபாய், 2200 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. 24 கேரட் கோல்டு ஒரு சவரனுடைய விலை 78,680 ரூபாய், 2400 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம் மக்களே.